தீட்சை என்பது அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை வழங்கி சீடனை முக்தி பாதைக்கு அழைத்துச் செல்லும் செயலாகும். ஒரு குரு தன் சீடர்களுக்கு ஞானம் வழங்குதல் அல்லது ஆன்மீக அறிவை வழங்குதல் என்பதாகும். பொதுவாக மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது தீட்சை. முதலாவது ஸ்பரிச தீட்சை. குருவானவர் தனது தொடுதல் மூலம் சீடருக்கு சக்தி அல்லது அறிவை வழங்குவது. இது எதை போன்றது என்றால், ஒரு பறவை முட்டையிட்டு அந்த முட்டைகளின் மேல் அமர்ந்து அடைகாத்து தன் குஞ்சுகளை பொரிய வைப்பது போல. குரு தன் கையால் சீடனின் தலையை தொடுவதன் மூலம் ஞானத்தை கடத்தி அதன் மூலம் சீடனின் உடற்சக்கரங்களை ஆக்டிவேட் செய்வது. உதாரணமாக குரு நெற்றியில் கை வைத்து ஆகினை சக்தியை எழுப்புதல் போன்றது. இரண்டாவது நயன தீட்சை. குரு தனது பார்வையால் சீடருக்கு ஞானத்தை வழங்குவது. ஒரு குரு தனது தீட்சை பார்வையை சீடன் மீது செலுத்தி அவரது ஆன்மாவை தூண்டிவிடுவது. இது எதை போன்றது என்றால், மீன் தனது குஞ்சுகளை பார்வையால் வளர்ப்பது போன்றது. பார்வை மூலம் மீன் குஞ்சுகளுக்கு உதவி செய்வதை போன்றது. குரு பார்ப்பதினாலேயே நமக்கு பலன் கிடைக்கும். அருணகிரிநாதருக்கு முருகன் பார்வையாலே தீட்சை கொடுத்ததைப் போல ஆணவ அழுக்கடையும் ஆவியை விலக்கி அனுபூதியை அடைவித்ததொரு பார்வை காரணம் என்று அருணகிரியார் கூறுவார். அதை போல மூன்றாவது வகை மானச தீட்சை அல்லது ஞான தீட்சை. ஒரு குரு தனது மனதின் சக்தியால் சீடருக்கு ஞானத்தை வழங்குவது இது. குரு தன் எண்ணத்தாலும் தியானத்தாலும் சீடனின் ஆற்றலை உயர்த்துவார். குருவின் உடல் சீடனுக்கு அருகில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொலை தூரத்தில் இருந்து கூட இந்த தீட்சையை வழங்க முடியும். எதை போன்றது என்றால், முட்டையிட்ட ஆமை தண்ணீருக்குள் இருக்கும், முட்டை கரையில் மணலுக்குள் இருக்கும். ஆமை இருந்த இடத்திலிருந்தே தன் முட்டைகளை சிந்தித்த உடனே முட்டைகள் வெடித்து குஞ்சுகள் வெளிவருவது போன்றது. குருநாதர் தன் மனத்தால் சீடனின் மனத்தை வசப்படுத்துவது இந்த தீட்சையாகும்.